எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக டிஸ்டன்ஸ் ஹீலிங், அதாவது நேராக கூட பார்க்காம ஒரு ஃபோன் காலில் ஹீல் பண்ணி குணப்படுத்த முடியும் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஹீலிங் போன ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரிசல்ட் தெரிஞ்சுது. அந்த ஹீல் பண்ணும்போது இருந்த பெயின்ஸ் எல்லாமே சரியாயிடுச்சு. அப்போ ஒரு ஹாப்பினஸ் உள்ள வந்துடுச்சு. ஹீலிங் முடிக்கும் போது இயல்பாக உடம்புக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். பட் மனசு, மைண்டு எல்லாமே ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹீலிங். இதுக்கு மேலே தான் டிஸ்டன்ஸ் ஹீலிங் கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். சொல்கிற ப்ரொசீஜர் எல்லாமே ஃபாலோ பண்ணலான்னு இருக்கிறேன். இதை தாண்டி எதுவும் ஆர்டிஃபிஷியலாக எதுவும் இல்லாமல் நேச்சுரலான முறையிலேயே தொடர்ந்து இதே ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு இருக்கிறேன். பட் இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு. இதுக்கு மேலே தேவைப்படுமானு தெரியல. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன். மைண்டு, சோல் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு புதுவிதமான ட்ரீட்மெண்ட் எல்லோரும் எடுத்துக்கணும், எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னா இது வரைக்கும் நிறைய விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டு தான் இருக்குது. பட் க்யூரேஜ் அப்படின்றது பெருசாக இல்லை. இதில் ஒரு 100% க்யூரேஜ் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, சந்தோஷமாக, ஹாப்பியாக நிறையா இருக்குது. அதுவும் அந்த ஹீலிங் ப்ராசஸ் நடக்கும்போது ஒரு எனர்ஜி ஃபீல், அது என்ன சொல்ல, அது ஒரு புதுவிதமான அனுபவம், நல்லா இருந்தது. இப்போ ஃபுல்லாக க்யூராக இருக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன். Thank you. கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேரணும் இந்த மாதிரியான ஒரு மருத்துவம். நன்றி.